கோவிந்தராஜுக்கு சாராயம் குடிக்கும் பழக்கம் இல்லாததால் அவரது சகோதரர் தாமோதரனே எப்போதும் சிறிதளவு குடித்து பார்த்து வாங்குவார் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து இதுவரை ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இவ்வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரித்தும் வருகின்றனர். இந்நிலையில் விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்களும் வெளியாகியுள்ளது. kallakurichi நகராட்சிக்குட்பட்ட கருணாபுரம் பகுதியில் கடந்த பதினெட்டாம் தேதி சட்டவிரோதமாக விற்கப்பட்ட விஷ சாராயத்தை வாங்கி நூத்தி நாற்பதற்கும் மேற்பட்டோர் வாங்கி குடித்த நிலையில் இதுவரை ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். தொண்ணூறுக்கும் மேற்பட்டோர் kallakurichi அரசு மருத்துவமனை கல்லூரி மருத்துவமனையிலும் புதுச்சேரி ஜிப்மர் மற்றும் விழுப்புரம் முண்டியம்பாக்கம் சேலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றும் வருகின்றனர். இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் அஞ்சப்படுகிறது. இந்நிலையில் முதற்கட்ட விசாரணையில் மெத்தனால் கலந்த விஷ சாராயத்தை அருந்தியதால் உயிரிழப்பு ஏற்பட்டது தெரிய வந்தது. இவ்வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரித்தும் வருகின்றனர். இது தொடர்பாக ஐந்து தனிப்படை அமைக்கப்பட்டு கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டும் வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ், அவரது மனைவி விஜயா, அவரது தம்பி தாமோதரன், உறவினர் ஜீவா உள்ளிட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து நடத்தப்பட்ட விசாரணையில் சின்னதுரை என்ற நபர் தான் மெத்தனாலை வழங்கி இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து தலைமறைவாக இருந்த சின்னதுரையை கடலூரில் வைத்து தனிப்படை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் மாதேஷ் என்ற நபரிடம் மெத்தனாலை வாங்கி வந்தது தெரிய வந்தது. இந்த மாதேஷ் என்பவர் ஆந்திராவில் இருந்து மெத்தனாலை வாங்கி வந்து சின்னதுரையில் விற்பனையும் செய்துள்ளார். அது மட்டுமல்லாது குறிப்பாக கடந்த பதினேழாம் தேதி மாதேஷ் என்ற நபரிடம் இருந்து சின்னதுரை மெத்தனாலை வாங்கியுள்ளார். மெத்தனால் அடங்கிய அறுபது லிட்டர் நாலு டியூபுகள், முப்பது லிட்டர் மூணு டியூபுகள் மற்றும் ஆயிரம் சிறிய பாக்கெட்டுகளை சின்னதுரையிடம் கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ் வாங்கியுள்ளார். கோவிந்தராஜின் சகோதரர் தாமோதரன் முதலில் குடித்து பார்த்து மெத்தனால் கெட்டு போய் இருப்பதாகவும் கூறியுள்ளார். அதற்கு சின்னதுரை என்பவர் மெத்தனால் கெட்டு போகவில்லை, உயர்தர சரக்கு என்று விற்பனை செய்யுங்கள், பார்த்து கொள்ளலாம் என்று கூறியதை அடுத்து இதனை விற்றுள்ளார். குறிப்பாக கோவிந்தராஜுக்கு சாராயம் குடிக்கும் பழக்கம் இல்லாததால் அவரது சகோதரர் தாமோதரனே எப்போதும் சிறிதளவு குடித்து பார்த்து வாங்குவார் என்பது விசாரணையிலும் தெரிய வந்துள்ளது. எப்போதும் முழு பணத்தை பெற்றுக்கொண்டே சின்னதுரை மெத்தனாலை விற்று வந்த நிலையில் கடந்த பதினேழாம் தேதி கெட்டுப்போன மெத்தனாலை கொடுக்கும்போது முன்பணம் மட்டுமே பெற்றுள்ளார். சின்னதுரை மெத்தனால் விற்பனை வரலாற்றில் முதன்முறையாக முழு பணத்தை வாங்காமல் முன்பணத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு மெத்தனாலை கொடுத்ததும் தெரிய வந்துள்ளது. சின்னதுரை மெத்தனாலை மாதேஷிடம் பெற்றதும் மாதேஷ் ஆந்திராவில் இருந்து செயல்படாத கெமிக்கல் நிறுவனங்கள் மற்றும் காலாவதியான கெமிக்கல் நிறுவனங்களிடமிருந்து இந்த மெத்தனாலை வாங்கி வந்ததும் சின்னதுரையிடம் விற்பனை செய்துள்ளார். சின்னதுரை அளித்த தகவலின் அடிப்படையில் புதுச்சேரியை சேர்ந்த மாதேஷ் கைது செய்யப்பட்டு விசாரணையும் நடைபெற்று வருகிறது. மேலும் சின்னதுரையினுடைய நண்பர்களான சங்கராபுரத்தை சேர்ந்த ஜோசப் ராஜா, புதுச்சேரியை சேர்ந்த மதன்குமார் ஏழு பேரை சிபிசிஐடி போலீசார் கைது செய்துள்ளனர். சிபிசிஐடி போலீசார் அவர்களிடமிருந்து கைப்பற்றிய அந்த மெத்தனால் அடங்கிய டியூபுகளை தடவியல் துறைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் மாதேஷ் ஆந்திராவில் காலாவதியான மற்றும் எந்தவித செயல்படாத நிறுவனங்களிடமிருந்து மெத்தனாலை வாங்கி இருக்கிறார் என்பது குறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணையிலும் ஈடுபட்டு வருகின்றனர். விசாரணைக்கு பிறகு இதன் பின்னணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்பது தெரிய வரும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.